4வது வசனம் வாசிங்களேன்.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே நான் உன்னை அறிந்தேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன சொன்னார் தேவன்?
தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன்.
தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே நான் உன்னை அறிந்தேன்.
அறிந்தேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்களாம் விசேஷமானவர்களா எப்படிங்க?
விசேஷமானவர்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் தெரிஞ்சு கொள்ள வர முடியுமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் உங்களை என்ன செஞ்சிருக்காரா? தாயின் கருவில் உண்டாக்கும் முன்னே உங்களை என்ன செஞ்சிருக்காரு?
அறிந்தேன்.
தெரிந்திருக்கிறாருங்க. அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்கு அப்படியே வாசிங்க கீழே.
நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி.
போதுங்க. கர்ப்பம் உண்டாக்கும் முன்னே என்ன செஞ்சிருந்தாரா?
பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார்.
பரிசுத்தம் பண்ணி அல்லேலூயா. நம்ம இந்த எரேமியாவுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு அந்த சங்கதி வந்த நமக்கு இந்த அதிகாரம் இருக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த ஆபிரகாம் ஆசீர்வாதம் நமக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குல்ல. அப்ப எரேமியா உள்ள ஆசீர்வாதம் நமக்கு இருக்கா இல்லையா? அல்லேலூயா. அந்த தீர்க்கதரிசி ஆண்டவர் தேர்ந்தெடுத்தாரு. உன்னை என்ன எனக்கு தீர்க்கதரிசியா தான் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏங்க, இந்த சபைக்கு வர ஜனங்கள் எல்லாம் சொப்பனமும் தரிசனமும் கண்டு பிசாசுகள் என்ன செய்யணுமா? ஓட ஓட வரணும். அல்லேலூயா. இந்த தரிசனம் யாரு வச்சிருக்கீங்க?
எல்லாருக்குமே இருக்கு.
எனக்குள்ள இருக்குன்னு சொல்லுங்களேன்.
எல்லாருக்குமே இருக்கு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் எல்லாரையும் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. உங்களெல்லாம் என்ன வச்சிருக்கிறாரு?
தீர்க்கதரிசியாக.
தீர்க்கதரிசி.
தீர்க்க தரிசியா வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நம்மளாம் ராஜாக்களும் ஆசாரிகளுமாக நம்ம வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த அபிஷேகம், ராஜாவின் அபிஷேகம் நமக்குள்ள இருக்குங்க. அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்கு அப்படியே வாசிங்களேன்.
அப்பொழுது நான், கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ நான் பேச அறியேன்.
போதுங்க. இன்னும் எல்லாம் நீங்க சின்ன பிள்ளையா தான் இருக்கீங்க. அல்லேலூயா. எனக்கு ஜெபம் பண்ண சொன்னா பாஸ்டர் நான் அவரை யாராவது பண்ண சொல்லுங்க அப்படிங்கிறது. அல்லேலூயா. நீ சின்ன பிள்ளைங்களா? நீங்க விரல வச்சா கடுமைகளை கிடைக்க மாட்டீங்களா? ரெண்டாயிரம் விரல். அல்லேலூயா. அப்ப தேவனுக்காக ஜெபம் பண்ணுனா வாயை கிம்மம் பண்ணி வச்சு மூடி இருக்கீங்க, அப்படிதானே? அல்லேலூயா. ஜெபம் பண்ண உடனே ஜெபம் பண்ணணுமா? ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறத எனக்கு எப்படி வெளிப்படுத்துவீங்க? அம்மா உடனே தெரிஞ்சுங்களேன். நான் ஊழியர் செஞ்ச நாட்களில் சபைகளில் நம்மளை பாட சொல்ல மாட்டாங்களா? நம்மளை ஒரு ஜெபம் பண்ண சொல்ல மாட்டாங்களா? சங்கீதம் கொடுக்க வைக்க சொல்ல மாட்டாங்களா? செய்தி கொடுக்க சொல்ல வைக்க மாட்டாங்க. நான்லாம் ஏங்கி இருக்கிற காலம் உண்டுமா? ஏன் தெரியுங்களா? என் தேவனுடைய வல்லமையை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கிற அந்த வைராக்கியம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த ஊழியக்காரங்க அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்தால் உங்களுக்கு தெரியும். அல்லையா? அல்லையா? ஊரெல்லாம் பேயெல்லாம் ஓடும், சுவிசேஷம் அறிவிக்கும் போது பிசாசு ஓடும். நம்ம சபையில் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, கேளுங்க. நம்ம சபையில் இந்த சாட்சி சொல்லுவோம், ஊழியக்காரங்களுக்கெல்லாம் மூஞ்செல்லாம் மொக்க மொக்கன்னு எரியும். அந்த நட சாட்சி சொன்னாலே, பிரதர் ஒரே ஒரு சாட்சி தான், வேற யாராவது சொல்லுங்க, இங்கே கொஞ்சம் இருங்கம்மாங்க. ஏன் சொல்லுங்களேன், ஏன் சொல்லுங்க? அவங்களால அந்த அற்புத அடையாளம் செய்ய முடியல, இவன் என்ன செய்யறானே, வார வாரம் வந்து சாட்சி சொல்றானே.
நீங்க செய்வீங்க.
நம்ம மாஸ்டர் என்ன செய்யறாரு? நம்பி மாஸ்டரா இருக்காரு. நான் சொல்றது புரிந்தா இல்லைங்களாம்மா? நம்ம யார் ஊழியத்தை செய்கிறோம்?
கர்த்தருடைய ஊழியத்தை
கர்த்தர ஊழிய. கர்த்தர் என்ன செஞ்சாரு? ஏசு என்ன செஞ்சாரு?
அற்புதமாக
வீதிகள் எல்லா இடத்துல நம்ம பிசாசுகளை துரத்தி நோய்களை சுகமாக்கி அவங்க மந்தையில சேர்த்து கொண்டு இருந்தார்.
சுகமாக்கினார். மரித்தவர்களை
அந்த ஊழியத்தை தான் நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். அநேகர் பேருக்கு விடுதலை கொடுக்குறோமா இல்லையா? பிசாசு ஓடுதா இல்லையா? கேன்சர் மறையுதா இல்லையா? நான் அரசமா அல்லையா? கேன்சர் மறையுதா இல்லையா? அல்லையா? நம்ம ஒன்றை என்னையும் தேவன் எப்படியா வச்சிருக்கிறாரு?
பிசாசுகளை துரத்துறவர்களா?
சகல அதிகாரம் கொடுத்து வச்சிருக்கிறாரு.
அல்லேலூயா.
இதை நம்ம சபையில சாட்சியா சொன்னா, நீங்களாம் சாட்சி கொள்ளுங்க, நான் ஏங்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளை பிசாசை விரட்டிட்டு வந்து சாட்சி கொள்ளணும், அவன் தலையை நெசிக்கிட்டு வந்து சாட்சி கொள்ள நான் விரும்புகிறேன். என் பிள்ளைகளை என்ன செய்ய மாட்டேங்க நீங்க?
சொல்லுவோம் பாஸ்டர்.
சொல்லுங்களேன், கையை தட்டுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லையா? இதைதான் தேவன் எதிர்பார்க்கிறேன். மக்கள் எப்படி மக்கள் செய்கிறது? அல்லையா? ஆவியான உனக்குள்ள வந்தா நீயே சொல்ல வேணாமா, அவரே செய்வாருமா. ஆவியான வந்துட்டா அவரே செய்வோம். அல்லையா? நீ இன்னும் சிறுபிள்ளை என்ன சொல்லாதீங்க.
சொல்லாதீங்க.
அல்லையா? ஏன்னா உன்னை ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு அப்போஸ்தலராக, ஒரு மூப்பராக, ஒரு பாருங்க உங்களை பெரிய பெரிய ஊழியக்காரங்க ரேஞ்சில் ஆண்டவர் உங்களை எதிர்பார்க்கிறார். ஆனால் நீங்களும் உங்க பசங்களை உட்காந்து வந்து உட்காந்துக்கிறேன்னா வளர மாட்டேன். அல்லையா? பெரிய உயரமா வளர்ந்தது முன்னே இல்லை, ஆவியானவர் ஆவியில ஊழியத்துல வளரணும், அதுல நம்ம திறமையை காட்டணும். அல்லையா? ஊழியத்துல அந்த வளர்ச்சி அடையணும். அல்லையா? தேவன் அதுதான் எதிர்பார்ப்பு. ஏங்க ஊர்ல நம்ம எப்படி எப்படியெல்லாம் இருந்திருப்போம், நம்மளை கொண்டு வந்து சபையில ஒரு ஆளை நிப்பாட்டி நம்ம பாவங்கள்லாம் கழுவி சுத்தப்படுத்தி விடுதலை கொடுத்து ஒரு சபையில உட்கார வச்சிருக்காருன்னா அவரை போல நீங்க மாறணும்னு தானே வச்சிருக்கிறாரு.
இல்லை மக்கள் அப்படியே உட்காந்துக்கிறேன்னா இதெல்லாம் நியாயமா? எப்போ எழும்ப போறீங்க? அல்லையா? எப்போ எழும்புறது? தேவனுக்காக அந்த வருஷமா யாருங்க? அல்லையா, அல்லையா, அல்லையா. தேவனுக்காக ஓடணும்.
எழும்பணும்.
இயேசு நாமத்தை சொல்லணும். கமிக்கிற வேலையில பிசாசு ஓடணும். நோய்களை மறையணும். சாத்தானுங்களை அழிக்கணும். அல்லையா?
அல்லேலூயா.
அல்ல எஸ்தரு நேத்தியா முந்தா நாளா? நேற்று தான் நம்ம போய் ஜெபம் பண்ண ஒரு வீட்டுக்கு. அல்லையா? ஆனால் அவங்களும் சர்ச்சுக்கு போகிற குடும்பம் தான். அந்த அம்மா விடிய விடிய ஆடும் போதே புரிஞ்சுக்கிட்டேன் உள்ள ஏதோ உட்காந்துருக்குன்னு. அல்லையா? போய் கண்ணை மூடுறேன், ஒரு சர்மம் கழுந்து குந்தி இருக்கு. அல்லையா?
ஆதிரா
ஒரு சர்மம் என்ன செய்யுது? கழுந்து குந்தின்னு உட்காந்துருக்கு. அந்த குடும்பமே சாவந்து கூட இருக்குங்க. அந்த குடும்பமே. ஆனால் சபைக்கு போகிறாங்க.
ஏ ஆதிரா.
ஆனால் என்ன இல்லை ஏங்க, யாருக்காவது ஒரு ஆவி வந்து உட்காந்தாலே தீர்க்கதரிசனம் ஆண்டவர் சொல்ல வைக்கிறார். இன்னைக்கு ஆராதனை வேலையில ஒரு சர்மம் ஆடுகிட்டு இருக்கு. அந்த ஓடிச்சா இல்லையா வெளியே? அலலையா, அலலையா.
அல்லேலூயா.
அப்ப கட்டவும் அவுக்கவும் நமக்கு என்ன செஞ்சிருக்காரு?
கட்ட அவுக்கவும் அதிகாரம் கொடுத்துருக்காரு.
அதிகாரம் கொடுத்துருக்கிறாரு. மக்கள் எனக்கு மட்டும் இல்லாத உங்களுக்கு தான் சொல்லாதீங்க. அலலையா? இந்த இடத்துல ஏங்க ஒரே ஒரு எங்கள் ஊழியக்காரர் சொல்லுவார். அலலையா? என்னது கனகாமரம் அது? அது என்னது ஒரு ஒரு மக்களை ஒரு தடை இருக்குமா, வாசனை வருமா, அது என்னது?
பூவா பாஸ்டர்? முல்லை முல்லை மறிக்கொழுந்து.
மறிக்கொழுந்து. அலலையா? அதில் நான் அந்த நார் இருக்குங்களா, அது ஒரு சுதந்திரம் போயிருச்சா? அது ஒரு சுதந்திரம் எழுங்க. அலலையா? நல்லா கவனிங்க. அது கேளுங்க, அது நார் என்ன செய்யும்?
மணக்கும்.
மணக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அந்த மறிக்கொழுந்து இருக்கு, அந்த நார் சுண்டும் போது அந்த தனியாக மோந்து பாருங்களா, மணக்கும்.
அது மணக்கும்.
நீ இந்த சமையல இருக்கனா ஊழியக்காரன் மணக்கிறானா, நீனும் மணக்குதாயா ஆகணும். கையை தட்டு.
ஹalleluya.
அதலையா? நீனும் எப்படி இருக்கணுமா?
மணக்கணும்.
மணக்கணும். அந்த ஆவியான வாசனை உன் மேல வீசணும். அது வீசலைன்னா யார் வருமா? ஆவியான வருமா, இல்லை ஊழியக்காரன் வருமா, நீ வருமா?
விசுவாசிக்கணும்.
அதலையா? ஆண்டவர் ஏற்கனவே கொடுத்துட்டாரு. அதை நம்மளால எதிர்கொள்ள முடியல.
செயல்படுத்தணும்.
அல்லையா? ஏங்க உள்ளுக்குள்ள நீ உள்ள வரும்போது எல்லா சிந்தனையும் குடும்ப ஆசை, கோழி குழம்பு ஆக்கி வச்சேன், மீன் குழம்பு ஆக்கி வச்சேன், கறி குழம்பு ஆக்கி வச்சேன், இதெல்லாம் பூனை தின்னு வச்சேன், நான் இந்த எண்ணமே இருக்கக்கூடாது.
ஆதிரா
நீ உள்ள வந்தீங்கன்னா அக்னியா இருக்கணும். அம்மா அந்த பிள்ளைங்களை கொஞ்சம் சவுண்டு எடுங்கம்மா. என்ன செய்யணும்? உன் நிலமெல்லாம் யார் மேல இருக்கணும்?
கர்த்தர் மேல இருக்கணும்.
கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கணும். கர்த்தர் இன்னைக்கு ஆண்டவர் என்ன பேச போறாரு, என்ன விடுதலை கொடுக்க போறாரு?
என்ன செய்ய போறாருன்னு அந்த ஏக்கத்தோடு எண்ணங்களை வந்து உட்காந்துருக்கணும். அப்பதான் ஆவியான அசைவாடுவார். அல்லையா? வந்து உட்கார்ந்தவனே பல சிந்தனை போட்டு குழம்பிட்டு கிடக்கும் போது ஆவியானவர் எப்படி அசைவாடுவார் உன் மேல? சொல்லுங்க, எப்படி அசைவாடுவாரு? சொல்லுங்கம்மா, எப்படி அசைவாடுவாரு? தேவனுக்கு இடம் கொடுக்கணுங்க, விட்டு கொடுக்கணும், சுயந்த உடைக்கணும், தேவன் சமூகத்தை காத்து இருக்கணும். வேதத்துல ஒரு அம்மா காத்து இருந்தாங்க. யாரும்மா? அன்னாள் காத்து இருந்து. அல்லையா? இந்த அன்னாள் தூங்குது. அல்லையா? அந்த அம்மா தேவ சமூகத்துல காத்து இருந்தது. இந்த அன்னாள் அம்மா எப்ப வந்தாலும் தூங்கிட்டே இருக்கு. அல்லையா? கர்த்தரை நாம மகிமைப்படணும். தேவ சமூகத்துல என்ன செய்யணுமா? தாகத்தோடு உற்சாகத்தோடு தேவ சமூகத்துல காத்து இருக்கணும். தேவன் என்ன பேசுறார், என்ன செய்ய போறார்? அல்லையா? அல்லையா? தேவ சமூகத்துல காத்து இருக்கணும். அல்லையா? ஆவியானவர் நம்ம கூட அசைவாடுவா. அல்லையா? அதுக்கெல்லாம் அப்படியே வாசிக்கலாமா?
இதோ நான் பேச அறியேன்.
இதோ நான் பேச அறியேன்,
சிறுபிள்ளையாய் இருக்கிறேன் என்றேன். ஆனாலும் கர்த்தர் நான் சிறுபிள்ளை என்று சொல்லாதே.
அல்லையா? அவர் என்ன சொல்றாரு? ஏ, உன்னை ஒரு தீர்க்கதரிசியா வச்சிருக்கிறேன், சபையில ஒரு சாதந்திரம் வச்சிருக்கிறேன், சபையில ஒரு இடத்தை கொடுத்து தூணாக வச்சிருக்கிறேன். நீ என்ன இல்லை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை பேச அறியேன்னு சொல்றீங்க. அல்லையா? மோசே நல்லா பேசுறவரா? மந்த புத்தியும் திக்குவாயுள்ள மோசே எடுத்து ஜனங்களை வழிநடத்த ஆண்டவர் பயன்படுத்தினாருங்க. உன்னை பயன்படுத்துவாரா, பயன்படுத்த மாட்டாராங்க? சொல்லுங்க, உன்னை பயன்படுத்துவாரா, பயன்படுத்த மாட்டாரா? அல்லையா? எப்ப எழுந்திருக்க போறீங்க? எப்ப எழுந்திருக்க போறீங்க? அல்லையா? இப்ப பசங்க நீங்க சொன்னா அப்படியே ஓடிடுன்னு சொல்லாதீங்க. எப்ப தேவனுக்காக எழும்பணும், அதுதான். அதுக்குள்ள ரெண்டாமா சிரிக்குது. அல்லையா? இவர் எப்ப முடிப்பாருன்னு நினைக்குது. அல்லையா? அல்லையா? நல்லா கவனிங்க. நம்ம என்ன செய்யணும்? தேவனுக்காக எழும்பும் போது அந்த மனிதன் குடும்பத்துல எல்லா தேவைகளும் சந்திக்க மாட்டாங்க. அல்லையா? அல்லையா? ஏன் உங்களை எழும்பு எழும்பு ஏன் சொல்றானா, நீ தேவனுக்காக ஊழிய செய்யணும், ஊழியக்காரியாக ஊழியக்காரனாக மாறணும். அதுதான் தேவனுடைய கட்டளை. அல்லையா? கீழே வாசிக்கலாமா?
நான் உன்னை அனுப்புகிற எல்லாரிடத்திலும் நீ போய்,
நான் அனுப்புகிற எல்லா இடத்துக்கும் போய்
நான் உனக்கு கட்டளையிடுகிறவைகளை எல்லாம் நீ பேசுவாயாக.
பேசுவாயாக. அல்லையா? ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, பேசுகிறது நீ அல்ல, பரிசுத்த ஆவியானவர். அப்ப நமக்குள்ள யார் இருக்கா?
பரிசுத்த ஆவியானவர்.
நமக்குள்ள யார் இருக்கா? நமக்குள்ள யார் இருக்கா?
பரிசுத்த ஆவியானவர்.
ஆவியானவர் இருந்து ஜெபம் பண்ண மாட்டேற, மந்திரா ஜெபிக்க மாட்டேற. யோபோட சிறையிருப்பு எப்படி மாறிச்சு?
சிநேகத்துக்காக.
ஜெபம் பண்ணாரு அவருடைய சிறைப்பு
உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்காக ஜெபம் பண்றியா? வம்பு வாங்குறவங்களுக்காக ஜெபம் பண்றியா? உங்களை துன்பம் பண்றதுக்காக ஜெபம் பண்றியா? எதுவும் இல்லை. போய் பாஸ்டர்கிட்ட தலையை நீட்டிடணும். அல்லையா? அவரு ஜெபம் பண்ணா விடுதலை விடுங்க. ஐயா, இந்த விடுதலை உனக்கு இருக்குயா, அந்த அதிகாரம் உனக்கு இருக்கு. நீ மத்தவங்களை விடுவிக்கணும். எவ்வளவு நாள் சின்ன பிள்ளையா நீ உட்காந்துருப்பாங்க? அல்லையா? எழும்பு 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 சீயோனே, அல்லையா?
வல்லமையை தரித்துக்கொள்.
ஆண்டவர் ஒண்ணு ஒரு
சாங்.
ஒரு சாட்சியா ஒரு சத்தியத்தை சொல்லி ஒரு ஊழியக்காரனாக ஊழியக்காரியாக ஆண்டவர் நியமிக்க விரும்புகிறார். மகனே மகனே, தலைவா, சிறு பிள்ளைன்னு சொல்லாதே.
ஹல்லேலூயா. சொல்லாதே.
கர்த்தர் உன்னை கொண்டு தான் பெரிய காரியம் செய்ய போறா.
ஆமென்.
உன் தெருவில் உன்னை கொண்டு தான் பெரிய காரியம் செய்ய போறா. உன் ஊரில் உன்னை கொண்டு தான் பெரிய காரியங்களை செய்ய போறா.
ஹல்லேலூயா. ஆமென்.
எல்லாம் உன்னை தேடி வர போறாங்க. உன்னுடைய ஜமனுக்கு நிறைய நின்று கவர்மெண்ட் வருஷம் எனக்காக கவர்மெண்ட் அந்த வாய் வரும்போது இயேசுகிற நாமத்துல தேவனுக்காக என்ன செய்யணுமா?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஓடணும்.
எழும்பணும். அல்லையா? 3 நாள் உபவாசம் நடக்குது. அல்லையா? நீங்கெல்லாம் தெம்பா சாப்பிட்டு வந்து உக்காந்துருக்கீங்க. அல்லையா? நீ காலைல சாப்பிடல, நைட்டாலாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? நாங்கள் 3 நாளாக சாப்பிடலையே. ஆனாலும் கத்தி சொல்கிறோமே, நீங்க நினைக்கல, அலையில கூட சொல்ல வரமாட்டேங்குது. இந்த மேலே யாரு கொடுக்குறாமா?
ஹல்லேலூயா. கர்த்தர்.
கர்த்தர் கொடுக்குறாரு. 3 நாளாக சாப்பிடனா நின்று பாருங்களேன் பார்க்கும். எப்படி நின்று எப்படி எப்படி நல்லாடுவீங்க. அலலையா? ஆனால் காண்டாம வந்து வந்து மேலே ஆண்டவர் கொடுத்துருக்க கையை அலலையா?
ஹல்லேலூயா.
ஏன்னா நீ ஒன்று பெறணும்னா ஒன்று இழக்கணுமா.
இழக்கணும்.
ஒரு வாரம் சோறு சாப்பிட்டுனா உனக்கு ஒன்றும் ஆகிடாது. 3 நாள் சாப்பிடலன்னா ஒன்றும் ஆகிடாது. அலலையா? அவன் தொடர்ந்து 3 நாள் 3 நாள் வாசி இருந்துக்கிட்டு தான் இருக்கிறான். எதுக்குங்க? தேவனுடைய வர்றாங்களே வல்லமை இன்னும் கேட்டு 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 இன்னும் என்ன கேட்கணும்?
எல்லாருடைய பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்ள
அநேகருக்கு விடுதலை கொடுக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ புறப்பட்டு போய்
அநேக
சீக்கிரம் பிதா குமார பரிசுத்த நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்குங்கிறாரு.
பரிசுத்த ஞானஸ்தானம் கொடு.
வசனம் எங்க இருக்கு? மத்தேயு 28.
மத்தேயு 8.
அலலையா? போக பட்சம் அந்த வசனம் அங்கதான் இருக்கு. அலலையா? அலலையா? இல்ல இருக்கு. அலலையா? ஆனாலும் இவர் என்ன சொல்றாரு? இதுல வாசிங்க, அது எடுக்க வேணாம், வாசிங்க.
நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம்.
நீ அவர்களுக்கு பயப்பட வேணாம். எவர்களுக்கு?
பிசாசு.
ஐயா, இப்ப சத்தியத்தை சொன்னா அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஐயோ இன்னைக்கு ஆர்எஸ்காரங்களா இருக்காங்க, அழிச்சிருவாங்க. ஏங்க நீங்க சொல்ற ஆவியான உன்னோட இருக்க முடியாது, உன் முடிய குழந்தை விட முடியாது, அவ்வளவுதான்.
ஹல்லேலூயா.
இயேசுவிற்கு நாம தான் சொல்றேன். ஆவியான இருக்கும்போது எந்த ஒரு சாத்தான உனக்கு கீழ்ப்படினுயா. உனக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருக்கிறார். என்ன அதிகாரம்? கட்டவும் கட்ட அவுக்கவும் இந்த நாள்ல உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கிறேன்.
கட்ட அவுக்கவும்
ஒன்று உங்களை
சேதப்படுத்த மாட்டாது.
சேதப்படுத்தாதே.
அலலையா அந்த மிதுக்குன்னு நீக்கு பண்ணு. இந்த வல்லமை எனக்கு யாருக்கு இருக்கு? அலலையா? ஏங்க 1 ராஜாக்கள் 17 நினைக்கிறேன். அலலையா? எலியா நின்னாருங்க.
எலியா நின்னாரு. அங்க உள்ள 400 பாகால் தீர்க்கதரிசி இருந்தாங்க. அலலையா அலலையா. போட்டி வந்துச்சு. என்ன போட்டி? கர்த்தரை தெய்வம் கர்த்தரை வணங்குங்க, பாகால் தெய்வம் பாகால பின்பற்றுங்க. அலலையா. அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? சரியான போட்டினாங்க. அலலையா. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் சுருக்கமாக சொல்றேன், நமக்கு நேரம் இல்லை, திருவிருந்து இருக்கு. அலலையா. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பாகால வணங்குறவங்க என்ன செய்யறாங்க?
பாகால வணங்கி
பாகாலே இறங்கும், பாகாலே இறங்கும், பாகாலே இறங்குனாங்க. இறங்குச்சா? காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கும்பிட்டாங்கம்மா. இறங்குச்சாம்மா? இறங்கல. எலியா சொன்னாரு, அவன் தூங்குவான், அவன் அலுவலகத்துக்கு போயிருப்பான், அப்புறம் என்ன செய்வான்?
பயணிச்சுட்டு போயிருப்பான்.
அவர் பயணமா இருந்தாரு. நக்கல் அடிக்கிறார் பாருங்க நம்ம ஊழியக்காரரு. ஐயா, நான் சொல்றது புரியுதா இல்லையா? தேவனுடைய தீர்க்கதரிசி எலியா நக்கல் அடிக்கிறாரு. உன் தெய்வம் எங்க இருக்கு? ஊருக்கு போயிருக்கும், அலுவ வேலையா போயிருக்கும், தூங்குனாலும் தூங்கும்.
தூங்குது,
அல்லையா.
பயணம் போயிருக்கோம்.
என்ன செய்யறாரு?
நக்கல் அடிக்கிறார்.
நக்கல் அடிக்கிறாரு. கடைசி அவங்களால என்ன செய்ய முடியலாமா? காலம் தொடங்கி சாயங்காலம் வரைக்கும் நான் ரத்தத்தை அள்ளி உடம்ப தார குளிச்சு ரத்தத்தை அள்ளி அந்த பாகால தெய்வத்துக்கு வணங்குறாங்க. அப்பையும் பதில் கொடுக்கல. அலலையா அலலையா. தேவ எலியா ஏங்கார். அலலையா. என்னது?
எலியா
வானத்துக்கு முன்பு ஆண்டவரே நீ இறங்குன்னு சொல்லும் போது இறங்குச்சா இல்லையாங்க? அக்கினி இறங்கி அந்த இடந்தெல்லாம் பச்சிந்து போட்டுதான் இல்லைங்க. பாருங்க, எலியா ஒரு தீர்க்கதரிசி கூட விடல. யாரு? பாகால் தீர்க்க ஒருவனும் விடல.
பாகால
அத்தனை பேர் எனக்கு கொன்று கொண்டார் அந்த காலையில.
கொண்டார். ஹல்லேலூயா.
கையை தட்டுங்க. அலலையா. நமக்குள்ள இருக்கிற தெய்வம் சொன்னால் ஆகும், நிற்குங்க.
கட்டளையிட்டா நிற்கும்.
அல்லையா. நீ சாதாரண தெய்வத்தை வணங்கல, கல்ல மண்ணை வணங்கல. அல்லையா. அக்கணம் சொல்லுது, கண்ணு கையில இருந்து மதுரைகளை சொன்னது, கண்ணு இருந்தும் பார்க்காது, காது இருந்தும் கேட்காது, மூக்கு இருந்தும் போறாது.
காதுன்னு கேட்காது, வாயிருந்து பேசாது,
அல்லையா. அதை வணங்குறவர்கள் வசனம் சொல்லுது, நான் சொல்லலைங்க.
அதே போலதான் இருப்பாங்க.
அல்லையா. வீசமா சொல்லியிருக்கிறார். அல்லையா. அப்ப ஜீவனுள்ள தேவனை நீ வணங்குறன்னா நீ எப்படியா இருக்கணும்? ஜீவனுள்ள தேவனை நீ வணங்குறன்னா நீ எப்படி இருக்கணும்? அந்த தெய்வம் உனக்குள்ள வாசம் பண்ணணும்னா நீ எப்படியா இருக்கணும்? எப்படிமா இருக்கணும் சொல்லுங்க? அக்னியா இருக்கணுங்க. நீங்க எப்படி இருக்கணுமா? அக்னியா இருக்கணும். அவர் சொன்னா, நான் பரிசுத்த ஆகையால் நீங்க எல்லோரும் பரிசுத்தரா இருங்கள்.
பரிசுத்தமாயிருங்கள்.
அல்லையா. அப்ப பரிசுத்தமா இருந்தா தானே ஆவியானவரோட அசைவாடுவாரு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்குள்ள அப்படியே வாசிங்க.
உன்னை காக்கும்படிக்கு
உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன்.
நான் உன்னுடனே இருக்கிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சவுண்ட் விடாதுங்க. அல்லேலூயா. உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன்.
நான் உன்னோடு இருக்கிறேன்.
அல்லேலூயா. யாரை காக்கும்படிக்கு?
நம்மளை காக்க முடியும், என்ன காக்க முடியும்?
என்னை காக்கும்படிக்கு. அல்லேலூயா. சொல்லுங்க, என்னை காக்கும்படிக்கு. அல்லேலூயா. நான் உன்னோட எங்க யாரோட இருக்கிறாரா?
இருக்கிறேன்.
கர்த்தர் என்னோடு இருக்கிறார்.
என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் தங்க ஆலயம் எதுங்க?
இருதயம்.
நமக்குள்ள தாங்க வாசம். அவர் நமக்குள்ள இருக்கிற நம்மளை காப்பாரா காக்க மாட்டாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேலை காக்கிறது உறங்குவதும் இல்லை.
தூங்குவதும் இல்லை.
அல்லேலூயா. உன்னை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். உள்ளங்களை வரைந்திருக்கிறார். அல்லேலூயா. என் பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, என்ன போறாங்க, பைபிள் தான் வாசிக்கிறாங்களா, அவங்க சிந்தனாலாம் வீட்டுல இருக்கான்னு பார்த்துக்கிறதா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சில அம்மா நினைக்கும், நான் ஊரே சாப்பிட்டு வரல பாஸ்டர், வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. அல்லேலூயா. உண்மைதானம்மா? அல்லேலூயா. ஏன்னா அதனால உன்னை காக்கும் மலைக்கு தேவன் யாரோட இருக்கிறாரு?
என்னோட இருக்கிறார்.
அந்த நம்பிக்கை விசுவாசம் இருக்கணுங்க. இருக்கும்போது ஆவியானவர் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுவார். உன் நிலத்தை பாதுகாத்து, உன் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுவார். உன் வேலை செய்யற எல்லா ஸ்தலத்தையும் உன் நிமித்தமா ஆசீர்வதிக்கப்படும்.
அல்லேலூயா.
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 அதுக்குள்ள வாசிமா.
என்று கர்த்தர் சொல்லி, கர்த்தர் தமது கரத்தை நீட்டி, என் வாயை தொட்டு,
கர்த்தர் சொல்லி, அவர் கரத்தை நீட்டி, என்ன வாயா? யாரு வாயா?
என் வாயை.
அவர் தொட்டா நீ சுத்தமாவே சுத்தமாக மாட்டியா? அல்லேலூயா. அவர் உன்னை தொட்டுட்டாலே நீ பரிசுத்தமாயிடுவ. ஏன்னா தேவன் பரிசுத்தருங்க. அவர் வச்சிருக்கிற அக்கினிங்க. அந்த அக்கினி உனக்குள்ள வந்தா எப்படி இருக்கும்? நீ அக்கினி ஜுவாலையா மாறுவ. முடியுமா முடியாதா? அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன்.
உன்னோடு இருக்கிறேன்.
சொல்ல கீழே வாசிமா.
இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன்.
இதோ என் வார்த்தைகளை உன் வாயில வைக்கிறேன்.
பார், பிடுங்கவும், இடிக்கவும், அழிக்கவும், கவிழ்க்கவும், கட்டவும், நாட்டவும் உன்னை நான் இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினேன்.
பார், பிடுங்கவும், இடிக்கவும், ஆ, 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 ஆ. அல்லேலூயா. என்னது? கட்டவும் நாட்டவும் இடிக்கவும் பிடுங்கவும் சகல அதிகாரம் உனக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எதுக்கு நீ பயப்படுற? யாரை கண்டு பயப்படுற? வசனம் சொல்லுது, நீ அவர்களுக்கு பயப்படாத.
பயப்பட வேண்டாம்.
சத்தியத்தை தைரியமா போய் அறிவி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தியத்தை தைரியமா போய் அந்த வீடு நம்ம சொல்லு. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஜனங்கள்கிட்ட பேசுகிறோம், ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிறோம், செல்லு மூலியமா பேசுகிறோம், வாய் மூலமா பேசுகிறோம். கர்த்தர் நல்லவர்னு சொல்லு. ஐயா, எங்கள் சபையில் ஒரு ஊழியக்காரர் இருக்காரு, எந்நேரமும் இதாயா எங்களுக்கு காத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தை உனக்கு நான் சொல்ல வந்திருக்கேன், உனக்குள்ள அற்புதம் நடக்குன்னு சொல்லி பாரு. உன் வார்த்தை மூலியமா அங்க அற்புதம் நடக்கும்.
அல்லேலூயா. வியாதி பார்த்து சொல்லு, இயேசுவின் நாமத்துல பொல்லாத ஆவியை ஓடுன்னு சொல்லு, இந்த வியாதி குணமாகும். அந்த அதிகாரம் யாரு கொடுத்திருக்காரா இல்லையா? கொடுத்திருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணுங்க. அல்லேலூயா. நம்ம ஆவியான நம்மளோட இருக்கிறாரா இல்லையா? சீக்கிரம் வாசிமா, சீக்கிரம் முடிச்சிடலாம்.
என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார்.
என்னோட சொன்னார்.
பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி,
பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி,
அவர் எரேமியாவே, நீ என்னத்தை காண்கிறாய்?
போதுங்க. அல்லேலூயா. தீர்க்கதரிசி அதுக்கு மேல என்னது? தீர்க்கதரிசிகள் ஆண்டவர் சொப்பனம் மூலமாகவும் தரிசனம் மூலமாகவும் வழி நடத்துவார். உன்னை எப்படிங்க பேசுவாரு? தேவன் பேசினா வசனம் சொல்லுது, நான் தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தாத நான் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன்னு இருக்கார்.
சொல்ல மாட்டேன்.
அல்லேலூயா. ஊழியக்காரன் மூலியமா தாங்க செய்வார். அல்லேலூயா. அற்புத அடையாளம் ஐயா. இந்த சபையில சேர் இருக்கிற சபம் ஏதாவது ஒண்ணு வீணாகி இருக்கா? நீங்களே சொல்லுங்கம்மா. அல்லேலூயா. இந்த சபையில ஏற எடுக்கிற சபம் ஒண்ணு கூட வீணாக இருக்கா? யார் தெரியுமா? ஆவியானவங்க அசுவான கையை மகிமைப்படுந்து உன்னை பார்க்கும்படிக்கு, அவனை தெரிந்து கொள்ளும்படி, உன்னை புரிந்து கொள்ளும்படி அவருங்க வந்து உட்கார்ந்துருக்கிறார். அவர் அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அவர் என்ன அமர்ந்திருக்கும் போது கர்த்தர் என்ன செய்வாரு? அல்லேலூயா. அல்லேலூயா. கர்த்தர் என்ன செய்வாரு? உன்னை வழி நடத்துவார். அப்படியே கொஞ்சம் அப்படியே எழுந்து நிற்கலாமா? அப்படியே எழுந்திருங்க. அப்படியே.